வணக்கம். இன்று நம் நாட்டின் பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தைந்து ஆவது பிறந்த நாளை ஒட்டி அவர்களின் ஆட்சியில் நடைமுறைக்கு வந்த சிறந்த திட்டங்களைப் பற்றி பார்க்கலாம். முதலில் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பொதுமக்கள் வங்கிக் கணக்குகளை திறந்து நேரடியாக அரசாங்க உதவிகளை பெற ஆரம்பித்தனர். அடுத்ததாக ஆயுஷ்மான் பாரத் திட்டம். இந்த திட்டம் நாட்டின் ஏழை குடும்பங்களுக்கு இலவச மருத்துவ காப்பீடு வழங்குகிறது. பெரிய சிகிச்சைகளுக்கும் மருத்துவமனை செலவுகளுக்கும் அரசு நேரடியாக உதவி செய்யும். மூன்றாவது ஸ்வச் பாரத் அபியானம். நாடு முழுவதும் தூய்மையை முன்னிறுத்தி கிராமங்களில் கோடிக்கணக்கான கழிப்பறைகள் கட்டப்பட்டன. இதன் மூலம் மக்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்தது. நான்காவது உஜ்வலா யோஜனா. ஏழை குடும்பப் பெண்களுக்கு இலவச எல்பிஜி சிலிண்டர்கள் வழங்கப்பட்டன. மரவெட்டிக்காடு புகை பிரச்சினையிலிருந்து பெண்கள் விடுபட்டனர். ஐந்தாவது டிஜிட்டல் இந்தியா திட்டம். மக்கள் அனைவரும் ஆன்லைன் மூலம் சேவைகளை எளிதாகப் பெறும் வகையில் நாட்டில் டிஜிட்டல் மாற்றம் விரைவாக வளர்ந்தது. ஆறாவது பிரதான் மந்திரி அவாஸ் யோஜனா. ஏழை மக்களுக்கு இலவசமாகவும் குறைந்த விலையில் வீடுகளும் வழங்கப்பட்டன. ஏழாவது மகளிர் சுயுதவி குழுக்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் திட்டம். பெண்களின் கல்வி, ஆரோக்கியம், பாதுகாப்பு ஆகியவை அதிகரித்தன. எட்டாவது முத்ரா லோன் திட்டம். சிறு தொழில், சுய தொழில் செய்ய விரும்பும் இளைஞர்களுக்கு வட்டியில்லாமல் கடன் வழங்கப்பட்டது. ஒன்பதாவது மேக் இன் இந்தியா திட்டம். இந்தியாவில் உற்பத்தி அதிகரித்து வேலை வாய்ப்புகள் பெருகின. பத்தாவது கிசான் சம்மான் நிதி திட்டம். விவசாயிகள் ஒவ்வொரு ஆண்டும் நிதியுதவி பெற்று தங்கள் வேளாண்மை செலவுகளை சமாளிக்கின்றனர். இவை தவிர பிரதமர் மோடி அவர்களின் ஆட்சியில் பல்வேறு துறைகளில் வளர்ச்சி நடந்துள்ளது. சாலை, ரயில், மெட்ரோ, விண்வெளி, பாதுகாப்பு, கல்வி, ஆரோக்கியம், டிஜிட்டல் சேவைகள் என ஒவ்வொன்றிலும் முன்னேற்றம் கண்டு வருகின்றோம். இத்திட்டங்கள் அனைத்தும் மக்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்பட்டன. நம் நாட்டின் முன்னேற்றத்திற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த நல்ல முயற்சிகளை நாம் அனைவரும் பாராட்ட வேண்டும். மேலும் திரு மோடி அவர்களின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல விரும்புபவர்கள் கமெண்ட் இல் பதிவிடவும். நன்றி.